வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முடக்குவாதத்துக்கு உண்டான ஒரு முக்கிய பதிவை பார்ப்போம். இப்போ முடக்குவாதம் வரும் பொழுது நம்ம எவ்வாறு அதை தவிர்க்கலாம் என்று பார்க்கும் பொழுது, நம்ம அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது வராமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய உணவுகளில் வந்து முருங்கைக்கீரை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். வாரத்துல ஒரு 3 நாட்கள் முருங்கைக்கீரை எடுக்கும் பொழுது முடக்குவாதம் இருப்பவர்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு மருத்துவமா நம்ம பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து இயல்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை தான். அதாவது விலை ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து வெளிநாடுகள்ல இந்த முருங்கைக்கீரை பவுடர் வந்து கேப்சூலா ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் போல இது வந்து வியாபாரத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அந்த முருங்கைக்கீரையை வாரத்துல 3 நாட்கள் உங்களுக்கு எந்த நிலையில எடுக்க முடிகிறதோ, அதாவது நீங்க வந்து சூப்பாவும் எடுக்கலாம், இல்ல பொரியலாகவும் செய்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்காத பட்சத்துல நாட்டு மருந்து கடைகள்ல முருங்கைக்கீரை பவுடர் கிடைக்கும். அந்த பவுடரை நீங்க வந்து சாப்பாட்டுல கலந்தும் எடுக்கலாம், இல்ல சூப்பாவும் எடுக்கலாம். இது போல முருங்கைக்கீரை நீங்க ரெகுலரா எடுக்கும் பொழுது முடக்குவாதம் கண்டிப்பா வராது. இது முருங்கைக்கீரை ஜென்ரலா வந்து எல்லாரும் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே போல நீங்க வந்து பிரண்டை எடுத்துக்கலாம். இதுல வந்து முடக்கத்தான் கீரையும் நீங்க எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க முருங்கீரை எடுக்கிற தினத்துல இதை எடுக்க வேண்டாம். கடைகள்ல உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல வந்து பவுடராகவும் கிடைக்கும், அதே போல லேகியமாவும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். உங்களுக்கு லேகியமா எடுக்கிறதா இருந்தா டயபெட்டிக் பேஷண்ட் வந்து எடுக்க வேண்டாம், பவுடரா எடுக்கலாம். நீங்க அரை ஸ்பூன் சுடு தண்ணியில வந்து வெது வெதுப்பான நீர்ல கலந்து காலையில வெறும் வயிற்றுல தாராளமா எடுக்கலாம். நம்ம லேகியமா எடுக்கிறதா இருந்தா உணவு உண்ட பிறகு எடுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நீங்க லேகியமா எடுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் காலையில ஒரு வேளை, அதே போல ஈவினிங்ல ஒரு வேளை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது கூட வந்து அதாவது இதுல 3 விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து முருங்கைக்கீரை நம்ம எடுக்கலாம், அதே போல பிரண்டை எடுக்கலாம், முடக்கத்தான் கீரை இது போல நிலைகளை இதுவும் எடுக்கலாம். மிக சிறந்த ஒரு விஷயங்கள். நாட்டு மருந்து கடைகள்ல முடவாட்டுக்கால், அதாவது கிழங்கு போல இருக்கக்கூடிய ஒரு நிலை இது, அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இது வந்து பவுடராகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இது வந்து முடக்குவாதத்திற்கு மிக முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துல இப்ப நம்ம சொன்ன பொருள்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளை கிடைக்கக்கூடிய ஒன்றுதான்.
இதுல நம்ம எக்ஸசைஸ் பார்க்க போனீங்கன்னா உங்களுடைய கைகளுக்கு, அதாவது நம்மளுடைய விரல்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பயிற்சிகள் கொடுப்பது நல்லது. அதே போல நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற உறுப்புகளுக்கு, நம்ம உதாரணத்துக்கு நம்ம கழுத்து பகுதியிலிருந்து உங்களுடைய கால் ஸ்தானம் வரைக்கும், உங்களுடைய விரல் பகுதி வரைக்கும் டெய்லியும் ஒரு 15 நிமிடம் உடல் பயிற்சி செய்வது என்பது நல்லது. எல்லா வித உறுப்புகளுக்கும் நீங்க வந்து எனர்ஜி கொடுக்கறது என்பது ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம முன்னாடி போட்டு இருக்கின்ற பதிவுகளை நம்ம பார்க்கலாம். வார்ம் அப் எக்ஸசைஸ் போல போட்டிருப்போம். அதாவது நம்ம கழுத்து ஸ்தானத்திலிருந்து நம்முடைய கால் பகுதி வரைக்கும் அந்த பயிற்சிகளை ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது அந்த வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம இந்த அழுத்தம் எதற்காக தரப்பட்டதுன்னு பார்க்கும் பொழுது, இதுல இந்த இடத்துல அந்த முடக்குவாதம் வரும் பொழுது இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் பெயின் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது இங்க இருக்கிற ஜாயிண்ட் எல்லா இடத்துலயும் வலி வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். அதனால இது போல ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது அந்த வலியிலிருந்து சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இது போல நம்ம கடைகள்ல கிடைக்கும். இதுல இது போல ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம். இந்த கையிலையும் செய்யணும், அதே போல இந்த கைகள்லையும் ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். அதன் பிறகு இது போல பால் வந்து கடையில கிடைக்கும். இதுலயும் இது போல ஒரு அழுத்தம் கொடுக்குறோம். ஒரு 10 10 எண்ணிக்கை. அப்படி இல்லை உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போதெல்லாம் செய்யலாம். இதுல வந்து நேரங்களோ இல்லை எண்ணிக்கையோ தேவையில்லை. உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ, எண்ணிக்கை எந்த எண்ணிக்கையில உங்களால செய்ய முடிகிறதோ செய்யலாம். அடுத்தது Acu பிரஷர் பார்க்கலாம். நம்மளுடைய இந்த கையில பாத்தீங்கன்னா இந்த கெட்ட விரல் ஸ்தானம், அதாவது இது வந்து உள்புறம், இது வெளிப்புறம். இந்த நகைக்கண்ணுக்கு இந்த, அதாவது நிறம் மாறக்கூடிய இடம், இந்த நிறம் வந்து உள்ளங்கை, இது வெளிப்புற தோற்றம். இந்த நிறம் மாறக்கூடிய இடத்தில் ஜஸ்ட் இப்படி ரப் பண்றோம். இதுல நீங்க தாராளமா ஒரு 2 நிமிடம் செய்யலாம். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கோ தாராளமா செய்யலாம். இது வந்து முடக்குவாதத்திற்கு மிக முக்கியமான ஒரு அழுத்தம் பார்க்கலாம். அதே போல இந்த இடத்துல, அதாவது இந்த ஸ்தானம் இங்கிருந்து நிறம் மாறும். இந்த இடத்துல இது போல ரப் பண்றோம்.
இது போல பயிற்சிகள் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது முடக்குவாதத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முடக்குவாதம்ன்றது ஒரு பயப்படக்கூடிய ஒரு நிலை என்பது இல்லை. நீங்க இது போல ரெகுலரா பயிற்சிகள் மேற்கொண்டு வரும் பொழுது முடக்குவாதத்திலிருந்து தாராளமா வெளியில வரலாம். நீங்க முருங்கீரை வாரத்துல 3 நாட்கள் தாராளமா எடுங்க. அதே போல விட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியம். சூரிய ஒளி வந்து மேல நம்ம படுவதனால ஒரு சில விஷயங்களை நம்ம தவிர்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதாவது ஒரு சில நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து விட்டமின் டிக்கு உண்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.